ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மாவட்டம் திருவண்ணாமலை, மாநிலம் தமிழ்நாடு. 700 ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட இந்த கோவில் 60 அடி தொலைவில் ஆஞ்சநேயர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலிருந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சுரங்கமும் உள்ளது. போர்க்காலங்களில் பயன்படுத்தியுள்ளார்கள். ஜெய் ஸ்ரீராம். ராமாயண காலத்தில் ராமருக்கும் ராவணனுக்கும் நடந்த யுத்தத்தில் ராவணனை கொல்லப்பட்டார். இதனால் ராமருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷத்தை நீக்க இந்த தலத்தில் வந்து 13 தினங்கள் வழிபட்டால் தோஷம் நீங்கும் என்று பிரம்மா கூறினாராம். இதன் பேரில் இந்த தலத்திற்கு வந்து 13 தினங்கள் ராமர் வழிபட்டதாக தல புராணம் கூறப்படுகின்றதாம். கோவில் திறந்த உடனே உள்ளே சிம்பிளாக ஒரு கோபுரம் மாதிரி இருக்குது. அந்த வழியை தாண்டி தான் திரும்ப உள்ளே போகணும். சைட்லேயும் இடம் இருக்குது, போகலாம். இந்த இடத்துல தான் வந்து உள்ளே தான் கருவறை இருக்குது. சைடில் கிருஷ்ணர் சிலை துளசி மேடத்தோடு இருக்குது.
ராகவன்.
ஹாய் சொல்லு. ஹாய்.
திருமால் திருப்பாதங்கள்
ஹாய்.
பரமானந்தம் வார்ப்பவன் போற்றி. பார்க்கடல் மீது வீற்றிருப்போனே.
பார்ப்பவர் நெஞ்சில் ஊற்றிடு போனே மூலகாளும் பரம்பொருள் உன்னை.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गम् लक्ष्मीकान्तं कमलनयनं योगिभिर्ध्यानगम्यम् वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்த உடனே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல எதனா டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும்.
ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சங்கத்தில் ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஆண்டவர் கோயிலுக்கு போகிற வழியில் ராமந்தவாடியில் குளம் இருந்தது, அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க.
ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் இதுபோல் கோவில் குளம் இருப்பதாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி நான் அந்த குளத்துக்கு வந்திருக்கேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நான் ஒரு வாட்டி வந்திருக்கேன் அந்த இடத்துல.
சுத்தமாக ரொம்ப மோசமாக இருந்தது. ஆனால் இப்போ பரவாயில்ல, அவ்வளோ அற்புதமாக இருக்குது.
ஆனால் ரொம்ப கொடூரமாக இருந்தது. நானே ஆச்சரியமாக பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு குளம் இங்கே இருந்ததா அப்படின்னு.
நீங்களும் நல்லா பாருங்கள் அதை.
ஆனால் நான் வந்தப்போ பயங்கரமாக முள்ளும் இந்த மாதிரி குளமே இந்த மாதிரி இல்லை, மொடம் பயங்கரமாக எல்லாம் உடஞ்சி போன மாதிரி பயங்கரமாக இருந்தது. ஆனால் இப்போ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த ஊர் தலைவருக்கும் மக்களுக்கும் தான் நன்றி சொல்லணும். அதே மாதிரி மேலும் இன்னும் அதிக அளவு பண்ணுவாங்க, நல்லா அந்த ஏரியாவை பயங்கரமாக பார்க் மாதிரி வச்சுருப்பாங்கன்ற எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இந்த குளத்தையே இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா இன்னும் பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்குது.
நண்பர்களே, இதுபோல் எல்லார் கிராமத்திலேயும் ஏதாவது பழமையானது இருக்கும். அதை பாதுகாத்து வருங்காலத்திற்கு ஒப்படைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அல்லவா? தயவு செய்து அனைவருக்கும் என்னுடைய சின்ன வேண்டுகோள், இதுபோல் நம்ம கிராமங்களில் இருந்தால் அதை பாதுகாத்து வருங்காலத்திற்கு ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஹாய் நண்பா, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து மன்மத குலத்தில் சந்திக்கலாம். Good bye.